Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் karunanandam அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
ஸோ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து ஏஎஸ்ஐக்கு வழங்கப்பட்ட அந்த கீழடி ஆய்வு குறித்தான ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடியே வந்து ஏஎஸ்ஐ வந்து அந்த ஆய்வை வந்து நீங்கள் மறுபடியும் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நேற்று ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் அவர்கள் வந்து கீழடி குறித்தான இன்னும் அறிவியல் பூர்வமான எந்த ஒரு ஆய்வும் வந்து வரல, ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் எந்த மாதிரியான ஆய்வு முடிவுகள் அப்படின்றது வர இருக்கு. குறிப்பாக கஜேந்திர சிங் அவர்கள் சொன்ன இந்த கருத்தை வந்து நம்ம அறிவியல் பூர்வமாகவும் சரி, ஆய்வு பூர்வமாகவும் அரசியல் பூர்வமாகவும் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
கஜேந்திர சிங் வந்து அடிப்படையில் அரசியல்வாதி. அவர் சொன்ன ஒரு கருத்து, இந்த கீழடி அதனுடைய அறிக்கையை குறித்து தொல்லியல் அறிஞர்கள் முடிவு பண்ணலாம், வரலாற்றாளர்கள் முடிவு பண்ணலாம், தொழில்நுட்பம் சார்ந்தவர்கள் முடிவு பண்ணலாம், அரசியல்வாதிகள் இதை பற்றி கருத்து கூறுவது சரியில்லை அப்படின்னாரு. இது அவருக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். அவர் அமைச்சர், அரசியல்வாதி அமைச்சராகிறார். ரெண்டாவது, அவர் துறை சுற்றுலாத்துறை மற்றும் இந்த பண்பாட்டுத்துறை, கலாச்சாரம் துறை, அதில் ஒரு சப்கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த சப்கமிட்டியின் நோக்கம் சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம், வேதகால நாகரிகம் என்று மாற்றுவதற்கான முடிவுகளை எடுப்பதற்காக ஒரு கமிட்டி. அதில் இருக்கிற ஒரு அமைச்சர் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை தவிர வேறு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கலை. வரலாறு அல்ல தொல்லியல் அடிப்படையிலான வரலாறுங்கிறத முன் முடிவுகளை வச்சுட்டு நம்ம எடுக்கிறது கிடையாது. நீங்கள் வந்து அகழ்வாய்வில் எடுக்கிற விஷயங்களை வச்சுட்டு அதை ஆராய்ந்து அதில் வருகின்ற அந்த முடிவுகளை வச்சு தான் வரலாறை படைக்கணும். முன்முடிவுகளை உறுதி செய்வதற்காக அகழ்வாய்வு அந்த அறிக்கைகளை அதை மாற்றுவது, சிதைப்பது, குறைப்பதுங்கிறத வந்து ஒரு நான்காம் தர அரசியல்வாதியின் வேலை. இப்போ அமைச்சருடைய நிலை, ஷெகாவத்தின் நிலை என்பது, ஏன்னா அவர் பாரம்பரியமான அரசியல்வாதி. அவருடைய தந்தையார், தாத்தா எல்லாமே வந்து இந்துத்துவ அரசியல் இருந்தவங்க, முன்ன ஜனசங்கத்தில் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. அவருடைய கண்ணோட்டம் அப்படி தான் இருக்குது. அவர் வந்து நமக்கு அறிவுரை கூறுறது அவ்வளோ சரியாக படலை. ரெண்டாவது அவர் சொன்னார், வட்டார உணர்வுகளை தூண்டி விடுகின்றார்கள் அப்படின்னு.
பிராந்திய உணர்வுகளை.
என்ன அது நம்ம வட்டாரம் நம்ம சொல்கிறோம், பிராந்திய உணர்வுகளை. இந்தியா இப்போ தானே ஒரு தேசம்னு போய் இருக்கிறாங்க. அது அந்த பழைய கற்காலம், புதிய கற்காலம், தாமிர காலம் இதெல்லாம் வர்றதுல அப்போ இந்தியா இல்லை.
இது வட்டார உணர்வுன்னா எந்த உணர்வின் அடிப்படையில் பேசுகிறாரு? வைதிக உணர்வின் அடிப்படையில் பேசுகிறாரா? அப்போ இவங்க வந்து அவர்கள் ஏற்கனவே தீர்மானித்த வரலாற்று முடிவுகள்னு ஒன்று இருக்குது. அது வரலாறுங்கிறது அறிவியல் மூலம் அப்படி கிடையாது, தொன்மத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதற்கு குந்தகம் விளைவிக்கின்ற எந்த ஒரு ஆய்வையும் அவர்கள் தடுக்க தவிர்க்க விரும்புகின்றார். அதனால் அவர் இதில் சொல்கிற சமயத்தில் ஏதோ இந்த அறிக்கையை அறிக்கையில் இருக்கிறது உண்மையா பொய்யா, அதில் இருக்கிற ஆதாரங்கள் போதுமானவையா இல்லையா, இல்லது எதிர்கருத்துக்களை கொண்டவையா அப்படின்னு தீர்மானம் எப்போ வரும்? ஒரு அறிவுலகம் அதை விவாதிக்கணும். அறிவுலகங்கிறது பொதுவாக இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்றாளர்கள், தொல்லியலாளர்கள், பண்பாட்டு ஆய்வு செய்பவர்கள், இவங்கெல்லாம் அதை தீர்மானிக்கணும். எப்போ அந்த விவாதம் வரும்? அறிக்கை வெளியிட்டால் தான் வரும். பொதுமக்களுக்கு மறைக்கப்பட்ட அறிக்கையை வைத்து கொண்டதில் போதுமான தரவுகள் இல்லை, நம்பகத்தன்மைக்கு உரிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு ஒருதலை பட்சமாக அதிகார வர்க்கம் சொல்கிறது எந்த முறையில் வந்து நியாயமானது? ஷெகாவத்தினுடைய அந்த அறிக்கைங்கிறது கல்வி அமைச்சர் கொடுக்கல, அவர் கொடுத்தாலும் வேறு விதமாக கொடுக்க போகிறது இல்லை, பிரதான் கொடுத்தாலும் வேறு விதமாக கொடுக்க போகிறது இல்லை. ஆனால் இந்த பதைப்பு ஏன்? அங்கே ஷெகாவத்து இது வரைக்கும் பிரதான் பேசின இடத்துல இப்போ ஷெகாவத்தை வர வேண்டிய அவசியம் என்ன? பண்பாட்டுத்துறை. பண்பாடுங்கிறது இன்றைய ஆளும் வர்க்கத்தை பொறுத்தவரையில் ஒற்றை பண்பாடு, ஒரே தேசம் ஒரே பண்பாடு. அதை உறுதி செய்வதற்காக புனைவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்போ ரெண்டு விதமான புனைவுகள். தொல்லியல் எப்பொழுதுமே இந்த புனைவுவாதிகளுக்கு தொல்லையாக இருந்திருக்கிறது. அது தொல்லியல் துறை தொல்லைத்துறையாகத்தான் அவங்க பார்க்கணும். தொல்லியல் துறை வந்த அப்புறம்தான் நம்ம பரம்பரையாக இவங்க சொல்லிட்டு வந்த பொய்கள் ஒவ்வொன்றா அம்பலமாகுது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்றைய முந்தைய வரலாற்று குறிப்புகள் வரலாறு படைக்கப்படலை. இந்திய வரலாறுன்னு ஒன்று எழுதப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில். அதுக்கு முன்னால் இந்திய வரலாற்றுங்கிற அந்த உணர்வே இல்லாத காலத்தில் சிலவற்றை அவங்க என்ன யாருடைய வரலாறு, இந்திய வரலாறுன்னு எழுதலை, அதை வைதிகத்தின் வரலாறு எழுதினாங்க. அந்த வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பௌத்தங்கிற ஒன்றே இல்லை, அசோகன் கிடையாது, தமிழ் மொழி கிடையாது, கன்னடம், தெலுங்கு, மராத்தி எதுவுமே கிடையாது. ஏன் இவங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய தலை தலைநகரம் அந்த கல்கத்தா இருந்த பகுதி வங்காளம், வங்க மொழியே இல்லை. அவர்கள் படைத்த வரலாறு எல்லாம் வைதீகத்தை உண்மையாக செய்கின்ற வரலாறு. அந்த வரலாற்றில் பெரும்பாலான உண்மைகள் புதைக்கப்பட்டிருந்தன.
இன்னும் சொல்லப்போனால் இந்தியா ஆயிரம் ஆண்டுக்கு மேல் ஒரு பௌத்த இந்தியாவாக இருந்திருக்கு. அசோகன் காலத்துக்கு முன்னரேயே துவங்கி ஹர்ஷ பேரரசன் காலத்துக்கு பின்னரும் கூட இந்தியாவில் செல்வாக்கு பெற்றிருந்த சமய தத்துவ மரபு வந்து சிரமண தத்துவத்தில் உட்பட்ட, சிரமணன்னா பிராமண தத்துவத்திற்கு முரணான தத்துவம்னு அர்த்தம். அந்த சிரமணத்தில் பல பிரிவுகள் இருக்குது. இல்லை பௌத்த பிரிவு முக்கியமான பிரிவு. இப்போ இந்தியா ஆண்ட பேரரசர்கள் பெரும்பாலானவர்கள் பௌத்தத்தை சார்ந்தவர்கள்.
ஸோ இதெல்லாமே அவேதிக் மதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம், அவைதினா வைதிகம் அல்லாத. ஆனால் இங்கே இந்த கல்வெட்டுக்களில் பார்க்குற எழுத்துக்கள் பார்த்தா சம்ஸ்கிருத எழுத்துக்கள் முதல்ல கிடையாது. கிபி ரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் சம்ஸ்கிருத கல்வெட்டுக்கள் கிடையாது. ஆனால் அசோகன் காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு பிராமி கல்வெட்டு இருக்கு. அது பௌத்தத்தை ஏற்கின்ற கருத்துக்களை கொண்டிருந்த ஒன்று. இது இந்திய வரலாற்றில் தொல்லியல் மூலமாக தான் வந்தது. இவங்க சம்ஸ்கிருத இலக்கியம் மூலமாக வரல. இந்திய வரலாறே சம்ஸ்கிருதத்தின் அடிப்படையில் எழுதப்பட வேண்டும் என்ற ஒரு போக்கினை அன்றைய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் இருந்த அதிகாரிகள், பெரும்பாலும் அவர்களை அண்டி இருந்த பிராமணர்கள் அப்படி ஒரு போக்கை உருவாக்கினாங்க. இந்தியான்னா சம்ஸ்கிருதம், பண்பாடுன்னா வைதிக பண்பாடு, இதுதான் இந்தியா அப்படிங்கிற ஒரு போலியான ஒன்றை வரையும். ஆனால் அப்படி அல்ல என்பதை வெளிக்கொணர்ந்தது தொல்லியல். அந்த தொல்லியலில் முதல்ல இந்த எழுத்துக்களை படிப்பது அப்படிங்கிற முறையில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் பிரின்சப்ங்கிறவர் வந்து இந்த பிராமிய எழுத்துக்களை எவ்வாறு படிப்பது என்ற அந்த அகர முதலியை கண்டுபிடித்தார். அதுக்கப்புறம் தான் அசோகன் கல்வெட்டுக்கள் வரலாற்றில் இடம்பெறுது. இந்தியாவில் தொன்மையான கல்வெட்டில் அசோகன் வரலாறு உண்டு. அசோகன் கல்வெட்டுக்கள் அது பிராமியில், சம்ஸ்கிருதம் கிடையாது. அவர் போற்றிய சமய பண்பாடுங்கிறது பௌத்த பண்பாடு. அப்போ அவரால் தான் இந்த ஸ்தூபங்கள் போன்ற இந்த கட்டிடக்கலைகள் மிக தொன்மையான கட்டிடக்கலைங்க அசோகன் காலத்து கட்டிடக்கலை, அது பௌத்தத்திற்குரியது. பின்னால் வந்த கனிஷ்கன் ஒரு பெரிய நிபுணன், அவன் வந்து பௌத்தன். அவன் காலத்தில் இன்னும் சொல்லப்போனால் சம்ஸ்கிருதமே அவன் காலத்தில் தான் ஆரம்பிக்குது. அசோக அஸ்வகோஷன் போன்றவர்கள்லாம் சம்ஸ்கிருதத்தில் முத முதலே காப்பியங்களை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னால் கிடையாது. அவன் பௌத்தன், ஹர்ஷவர்தனன் பௌத்தன். அப்போ அந்த என்ன வேடிக்கைன்னா, அசோகன் காலத்தில் இந்த வைதீக மதம் அறிவுக்கு புறம்பானது, அன்பிற்கு புறம்பானதுங்கிற முறையில் அந்த யாகங்கள் பலிகள் த தடுக்கப்பட்டன. மக்கள் மொழியாக சம்ஸ்கிருதம் இருந்தது கிடையாது. இந்த மத சடங்குகளுக்கு மட்டுமே ஆன மொழியாக சம்ஸ்கிருதம் இருந்திருக்கு. யாகங்கள் மறுக்கப்பட்ட பிறகு அந்த யாகங்கள் மறுக்கப்பட்ட யாருக்கு இந்த யாகம் பலனளிக்குன்னா ஒரு பிரிவினருக்கு, புரோகித பிரிவுக்கு.
அசோகனுக்கு பிறகு முப்பது ஆண்டுகளில் வந்து மௌரிய பேரரசன் பிரகத்ர ஐ மீன் பிரகத்ரன் கொல்லப்படுறான். ஆட்சியை கைப்பற்றது அவனது தளபதியாக பணியாற்றிய புஷ்யமித்ர சுங்கன் என்ற பிராமணன். அவன் வந்த அப்புறம்தான் பௌத்த சுங்க சுங்க சங்கங்களை அழிக்கிறது, துறவிகளை வந்து கொல்றது, ஒரு துறவியின் தலைக்கு இவ்வளவு பொற்காசுகள் அறிவிக்கிறதெல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. கனிஷ்கனும் கூடாரத்தில் கொல்லப்படுறான். ஹர்ஷனை கொல்றதுக்கு இரண்டு முயற்சிகள் நடந்தது. பிடிபட்டவர்கள் பிராமணர்கள். ஆனால் பிராமணனை ஏன் கொல்லணுங்கிறதுக்காக அவங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற உண்மை. இதெல்லாம் எப்போ வெளியே வருதுன்னா, கல்வெட்டுக்களை படிக்கிற சமயத்தில் மக்கள் மொழியாக சமஸ்கிருதம் இருக்கவில்லை, பிராகிருதம் வந்திருக்கு, அதை பயன்படுத்தியிருக்காரு. வேறு வட்டார மொழிகளும் பயன்பட்டிருக்கு. கரோஷ்டிங்கிற ஒரு எழுத்து முறையும் கண்டுபிடிச்சாங்க. இதை கண்டுபிடித்தவர் பிரின்சப். பிறகு தொல்லியல் அகழ்வாய்வுங்கிறத முதல்ல அறிமுகப்படுத்தினவர் கன்னிங்ஹாம்ங்கிறவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் டல்ஹவுசினுடைய முயற்சியில் அவர்கிட்ட இருந்தார். அகழ்வாய்வு அவர் வந்து இதில் ஈடுபட்டப்புறம்தான் அவருக்கு உண்மை புரிஞ்சது. இந்தியாவில் இருக்கிற எண்பதுக்கு மேற்பட்ட அந்த மான்யூமெண்ட் சொல்லப்படுற அந்த பழைய கட்டிடங்கள் பௌத்தத்திற்குரியவைன்னு அவர் கண்டுபிடிக்கிறார். அப்போ வேதத்திற்குரிய ஒன்றுமே கிடையாது. இவங்க சொல்கிற வைதீகம், புராணம் இதெல்லாம் குப்தர் காலத்துக்கு பின்னால் வர்றது. முன்னால் இருந்து பார்த்தோன்னா சமணத்தை ஜைன மதத்தில் இருக்குது, பௌத்த மதம் பெரும்பாலாக இருக்குது, ஸ்தூபிகள் எல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டிலே ஸ்தூபிகள் இருக்குது. யுவாங் சுவாங்கிற சீனர் வர்றாரு, காஞ்சிபுரத்தில் ஸ்தூபி அசோகன் கட்டின ஸ்தூபியை பார்க்குறார். இப்போ அவ்வளவு பரவலாக இருந்த ஒன்று இலக்கியத்தில் எப்படி மறைக்கப்பட்டது, ஏன் மறைக்கப்பட்டது? இந்த எழுத்துக்களை கண்டுபிடிக்காட்ட, தொல்லியல் துறை கண்டுபிடிக்காட்டா இந்த உண்மை வந்திருக்காது. அந்த அகழ்வாய்வில் கன்னிங்காம் துவக்கமிடாவிட்டால் வந்திருக்காது. இந்த அகழ்வாய்வு துறை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹரப்பா மொகஞ்சதாரில் அகழ்வாய்வு மேற்கொள்ளுது. அது வந்தப்புறம்தான் வேதத்திற்கு தொடர்பே இல்லாத வேதத்திற்கு முற்பட்ட ஒரு நாகரிகம் இருந்தது என்ற ஒரு அறிக்கையை, அறிக்கை ஏன் முக்கியங்கிறது வைக்கணும், ஒரு அறிக்கையை மார்ஷல் கொடுக்குறார். அவர் ஏனோ தானான்னு கொடுக்கல. அவர் அதற்காக ப பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் உடைச்சு அறிக்கையை தயார் பண்ணி, பல அறிக்கைகளை தயார் பண்ணி வெளிநாட்டை கொடுத்து அதில் வே வேதத்திற்கு முந்தைய ஆரியர் அல்லாத நாகரிகங்கிறத உறுதிப்படுத்துகிறார். இதை உலக அளவில் ஏற்றுக்கொண்டாங்க. உலக அளவில் ஏற்றுக்கொண்டாலும் இந்தியாவில் இருக்கிற வைதிக மரபு ஏற்க மறுக்குது. ஏற்க மறுக்குது ஏன்னா, உலகத்தில் நாகரிகமே நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் தான் மொழிகளை படைத்தோம், நாங்கள் தான் கடவுளரையும் படைத்தோம் அப்படின்னு சொல்லி இதை தங்களது சுயநல ஆதிக்கத்துக்கு பயன்படுத்தி வந்த ஒரு புரோகித கும்பல். இந்த உண்மைகள் அவர்களுக்கு முரணாக இருக்கிறது. ஆக இந்த உண்மைகளை அவர்கள் சதிகள் என்று இப்போ சொன்னாங்க. இதெல்லாம் கிறிஸ்துவ சதி, ஐ ஐரோப்பிய சதி அப்படின்னு எல்லாம் சதிகளாக பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் மேக்ஸ் முல்லர் சம்ஸ்கிருதத்தை பெருமையாக பேசினா அது அறிஞர்கள் கூற்று அப்படிம்பாங்க, அதற்கு முரண்பட்டு பேசினா சதி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்குது. இதனுடைய தொடர்பாக தான் நாம் இன்றைக்கி கீழடியை பார்க்குறோம். அந்த ஆங்கிலேயர் காலத்திலையும் தலைநகரம் கல்கத்தா. அவர்கள் உதவியவர்கள் என்றுமே அந்நியர்களுக்கு உதவியவர்கள் புரோகித கும்பல் தான். அவங்கள அதிகாரிகளாக இருக்கிறது, ஆலோசனை சொல்கிறது, அவர்கள் சார்பில் ஆட்சி நடத்துவது அப்படின்னு அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவர்கள் காலத்தில் இந்த தொல்லியல் துறை வர்றதில் தொல்லியல் துறை முழுக்க முழுக்க ராமாயணம் மகாபாரதத்தை உண்மை என நிரூபிப்பது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தினாங்க. ராமாயணம் மகாபாரதத்தை வடநாட்டில் மட்டும்தான் ஆய்வுகள், தென்னாட்டை கொடுக்கல. அதே மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே தென்னாட்டில் வருது, தமிழகத்துக்கு வருது. ஆதிச்சநல்லூர் முதல்லே வந்துடுச்சு. ஆனால் அந்த அறிக்கைகள் வெளி வராமல் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ இந்தியாவில் உண்மையான அதிகாரங்கிறது ஒரு ஆதிக்க பிரிவிட்ட இருக்குது. அவங்க ஆட்சியில் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆட்சியாளர் ஆட்டு விற்கிறவங்களா இருக்காங்க. அப்போ வரலாற்றை வரலாற்று உண்மைகளை எப்படி திரிக்கிறாங்கன்னா, இந்தியாவின் நாகரிகம் ஒரு பிரிவிடம் வந்து வருகிறது, அவர்களை தவிர வேறு நாகரிகம் கிடையாது, வேதத்துக்கு முன்னால் மனுஷனே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வர்றாங்க. ஸோ அதற்கு ம மறுப்பாக இந்த ஆய்வுகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆய்வுகளுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். இதை தொல்லியல் துறைங்கிறது அரசியல் சட்டத்தில் ஆறு அடி வரைக்கும் தான் நமக்கு சொந்தம், ஆறு அடி கீழே ஒன்றிய அரசு சொந்தம். அகழ்வாய்வுக்கு அவங்க அனுமதி வேணும். அவன் அனுமதி எப்போ கிடைக்கும்? அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா அனுமதி கிடைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா அனுமதி மறுக்கிறாங்க. கீழடியில் இப்போ பதினொன்றாவது அந்த அடுக்கு நடக்குது, ஸ்டேஜ் பேசும்பாங்க இல்லையா, முதல் முதல் அகழ்வாய்வு அரி அரி அந்த நிகழ்வு, ரெண்டாவது இப்போ முதல் ரெண்டு நிகழ்வு நடக்கிறதுல அகழ்வாய்வு ஒன்றிய அரசனுடைய அகழ்வாய்வுத்துறை ஏஎஸ்ஐ நடத்துச்சு. அதில் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணா அந்த ஒரு ப்ராஜெக்டும்பாங்க, அது ஒரு செயல் திட்டம். அந்த ப்ராஜெக்ட் தலைமை எடுத்து அகழ்வாய்வு நடத்துகிறாரு. அகழ் இப்போ கீழடியில் அவருக்கு நகர நாகரிகத்தினுடைய எச்சங்கள் இருக்கிறதாப்பட்டது. மறுபடியும் தோன்றாரு. அதை சில பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்குறார், இங்கே இருக்கிற நாகரிகம் வந்து நகரங்கள் இருந்ததற்கான சான்றுகள் இருக்குது அப்படின்ட்டு. அந்த அறிக்கையை ஏஎஸ்ஐயில் இருக்கிறவங்களோ அமைச்சர்களோ விரும்பலை.
ஆரம்ப கட்டத்திலே
ஏன் விரும்ப ஆரம்ப கட்டத்திலே விரும்பலை. ஏன் விரும்பலைன்னா, இந்தியாவில் நகரமயமாக்குதல் ரெண்டு கட்டங்களாக இருந்திருக்கு. முதற்கட்டம் சிந்து வெளியில், கோட்டை கொத்தளங்களோடு இருந்தவங்க சிந்து வெளியில். அது அழிந்த பிறகு ரெண்டாவது கட்டம் வர்றதுங்கிறது புத்தர் காலத்துக்கு வருது. அப்போது சோலச மகாஜனபாதா அப்படிங்கிற குறிப்புகளை வந்து அந்த பிராமி நூற்கள்லேயே இருக்குது. பதினாறு நகரங்கள், அதை சார்ந்த அரசுகள் அப்படின்னு இருக்குது. அது ரெண்டாம் கட்ட நகரமயமாக்குதல்னு பேர். நாகரிகத்தில் நகரமயம்ங்கிறது முக்கியம். சிதற கிடக்கின்ற மக்கள் ஒருமித்து ஒன்று இணங்கி அதிகபட்ச நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவது. ஒரு சின்ன லோக்கல் சொசைட்டியை வந்து ஒரு நேஷ்னல் சொசைட்டியை மாற்றுறதோ இன்டர்நேஷ்னல் சொசைட்டியை மாற்றுறதோ நகரம். அங்கே தான் பலர் கூடுவார்கள், வியாபாரம் இருக்கும், பண்பாட்டு பரிவர்த்தனைகள் இருக்கும். நகரமயமாக்குதல் நாகரிகத்தில் ஒன்று. ரிக்வேதத்தில் நகரமே கிடையாது. நகரமே இல்லாதவர்கள் தங்களை நாகரிகத்தை தந்தவர்கள்னு கூறிக்கிறாங்க. ஆனால் நம்ம சிந்து வெளியில் பார்க்குற நகரங்கள், தமிழகத்தில் நாம் பார்க்குற கீழடி, அன்றைய காலம் வந்து இவங்களை ரொம்ப உறுத்திடுச்சு. இந்த ம அவங்க கொடுத்த விளக்கத்தில், பத்திரிகை விளக்கத்தில் கூட என்ன சொல்கிறாங்க, கிமு எட்டாம் நூற்றாண்டு வரை இதன் தொன்மையை கொண்டு செல்ல முடியும்னு அறிக்கை சொல்லியிருக்கு. அது கொஞ்சம் அதிகபட்ச மிகைப்படுத்துதல். கிமு மூன்றாம் நூற்றாண்டு வரைன்னு மாற்றுறதுக்கு அவங்க மாற்றி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்ததுங்கய்யா?
இந்த இடைப்பட்ட காலத்தில் ரெண்டு முடிஞ்ச உடனே இந்த தகவல் இவர் கொடுத்துருச்சு. எல்லாம் இந்த டெஸ்டிங்கெல்லாம் அப்புறம் கார்பன் டேட்டிங் டெஸ்டிங்கெல்லாம் அனுப்புனாங்க. அப்போ டெஸ்டிங் அடிப்படையில் ஐந்து ஆறு நூற்றாண்டு வரைக்கும் போகுது. சில அறிகுறிகள் வந்தோடனே எட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அது கொண்டு செல்ல முடியுங்கிறது தெரியுது. இந்த தகவல் வெளிவந்த உடனே அவங்க இதை நிறுத்துனாங்க. இதில் ஒன்றும் இல்லை, அகழ்வாய் செய்கிறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது, அதனால் no further funding, no further sanction அப்படின்ட்டு அவங்க நிறுத்துகிறாங்க. நிறுத்துகிற நோக்கம் வெளிப்படையாகப்பட்டது. எப்போ வந்து அதிர்ச்சி அளிக்கும் தகவல் வருதோ அப்போ நிறுத்துகிறாங்க. நகரமயமாக்குதல்னா வைதீகர்கள் நகரங்களை கொண்டு வரவில்லை, அதற்கு முன்னரேயே தென் தெற்கு பகுதியில் நகரங்கள் உருவாகிவிட்டன. அசோகன் காலத்து நகரங்கள் புத்தர் காலத்து நகரங்களை விட புத்தர் காலம் ஆறாம் நூற்றாண்டு, ஐந்தாம் நூற்றாண்டு, ஆறாம் நூற்றாண்டு. இங்கே அதற்கு முந்தைய காலத்திலேயே இங்கே நகரங்கள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. ஒன்றவுடன் முதல் நாகரிகம் வேதம் அல்லங்கிறது வந்துடுது. அது ஏற்கனவே சிந்துவெளி நாகரிகம் வந்துடுச்சு. அதை இப்போ பேரை மாற்றி சரஸ்வதி நாகரிகம் பண்ணி ஆரியமயமாக்க பார்க்குறாங்க. இப்போ இது வந்த உடனே இதை அவர்கள் இதுவரையில் வலியுறுத்தி வந்த அந்த வைதீக பெருமிதத்திற்கு எதிராக போகுது. உடனே நிறுத்துகிறாங்க. நிறுத்தின உடனே மறுப்பு வருது. தமிழ்நாட்டு மக்கள், ஏன் நமக்கு ஒரு தொன்மை இருக்குன்னு ஆய்வு வந்தாலும் அதை ஏன் நிறுத்தணும், அப்படின்னு வருது. அது நிறுத்தினது மட்டுமில்லை, அமர்நாத் ராமகிருஷ்ணாவை அஸ்ஸாமுக்கு இடமாற்றம் செய்கின்றார். அதில் அவர் இருக்கக்கூடாது. அவர் கொஞ்சம் அமைதியான ஆள், எதையும் வெளியில் சொல்லாத ஆட்கள் தேவைப்பட்டார்கள். அல்லது அவர்கள் ஏஎஸ்ஐ சொல்கிறத கேட்டு அதை அறிக்கை கொடுக்குறவங்க தேவைப்பட்டாங்க. பின்னால் ஒருத்தர் வந்தார், இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ கோர்ட்டு வரைக்கும் போச்சு. இது ஒரு மக்கள் பிரச்சனையாக மாறுது. கோர்ட்டு வரைக்கும் வந்து நீதிமன்றத்தின் தலையீடு வந்து தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொள்கிறது. தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்ட அப்புறம் ரெண்டு கட்ட அகழ்வாய் முடிஞ்சப்புறம் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து முடிஞ்சிருச்சு. பதினாறாவது அகழ்வாய்வு நடந்துட்டுருக்கு. அப்போ இதை பற்றி இவங்க ஏன் வந்து இந்த இதுக்கு நகை வந்து ஃபர்தராக கொண்டு போக இவங்க வந்து அனுமதி மறுத்தாங்க. பல விஷயங்கள் வந்துருச்சு, ஆயிரக்கணக்கான சான்றுகள் கிடைச்சிருச்சு, பல மேலும் பல விளக்கங்கள் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, கீழடி மட்டும் இல்லை, பக்கத்தில் அந்த வைகைக்கரையோரமாகவே நிறைய இடங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள் அதில் வந்து இந்த மாதிரியான புதை பொருட்கள் கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சும் கூட இதை ஏஎஸ்ஐ மறுக்குது. ஆனால் அகழ்வாய்வை அந்த ப்ராஜெக்டில் யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த பொருட்களை சேகரித்து அதை கால வரையறை செய்து பண்பாட்டு கூறுகளையெல்லாம் ஆராய்ஞ்சு முடிவுகளை அதன் அடிப்படையில் அறிவிக்க வேண்டியவர்கள் அந்த ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸ். இதை வந்து ரெஃபரன்ஸுக்கு மேலே கொடுப்பாங்க. அஃபிஷியலாக பண்ணுறது தான் ஏஎஸ்ஐ. இப்போ ப்ராஜெக்ட் பண்ணவர் அமர்நாத் ராமகிருஷ்ணா. அமர்நாத் ராமகிருஷ்ணா அறிக்கையை கொடுத்தா முடிவுகள் தப்புன்னு இவங்க எப்படி சொல்லலாம்?
முடிவுல மாற்றுங்க அப்படின்னு சொல்லி
மாற்றுங்கிறாங்க. அப்படின்னா அதிகாரிகள் சொல்கிற முடிவுக்காக இந்த தொல்லியல் சான்றுகள் சிதைக்கப்பட வேண்டுமா? அவங்க என்ன சொல்கிறாங்க? மூன்றாம் நூற்றாண்டுக்கு மேலே போகாதீங்கிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. அது அப்படி நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நம்பகத்தன்மை இல்லை, போதுமான சான்றுகள் இல்லை. இன்னும் இவர் ஷெகாவத் சொல்லிருக்கார், ஒற்றை சான்றின் அடிப்படையில் எப்படி நீங்கள் வந்து ஒரு ஆழ்ந்த முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. ஒற்றை சான்றின் எந்த அடிப்படையில் வந்தது? கீழடியில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு. இதை வச்சுட்டு தான் எடுக்கிறாங்க. ஒற்றை சான்று கிடையாது. ஒவ்வொரு சான்றும் ஒன்றுக்கொன்று ஏறக்குறைய ஒத்துப்போகின்ற சான்றுகள். இந்த காலவரையெல்லாம் இருக்குது. அப்போ இதை வந்து ஒற்றை சான்று அடிப்படையில் போட்டாங்கட்டு சான்றுகளை நீங்கள் கொடுக்கட்டும், வெளிப்படுத்துங்க. ஒரு பொதுவாக அரசியல் சாராத, அதிகாரம் சாராத அறிஞர்கள், தொல்லியல் அறிஞர்கள் அல்லது வரலாற்று அறிஞர்கள் அவர்களது கருத்துக்களை கூறட்டும். இவர்கள் முடிவில் தவறு இருந்தால் அவர்கள் சுட்டி காட்டட்டும்.
நீங்கள் அதிகாரிகள் முடிவு செய்து விடுகின்றார்கள், இது தவறு, நீங்கள் இந்த ஒரு முடிவுக்கு நீங்கள் அறிக்கை மாற்றி கொடுங்கன்னா அவர்கள் ஆராய்ச்சியில் அதிகாரத்தை நுழைத்து தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் முடிவுகளை கொண்டு வருமாறு முறைகேடாக நடந்து கொள்ளுகின்றார்கள் என்று பொருள்.
இப்போ இந்த வருகின்ற இந்த கருத்துக்கள் மூலமாக இந்த கீழடி ஆய்வுன்றதே சரியா செய்யல அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்களா?
கீழடி ஆய்வுக்கு தேவையில்லைன்னு உருவாக்குறாங்க. ஏன்னா விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, ரெண்டு இது முடிஞ்சால் நிறுத்திட்டாங்க, அதிகாரியை பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க, அப்புறம் ஃபண்டை நிறுத்திட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டு ஃபண்டில் தான் இப்போ நடக்குது. இனியும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசு இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு இந்த தொல்லியல் துறையில் அதுக்கப்புறம் எட்டு முடிஞ்சிருக்கு, ஒன்பதாவது நடந்துட்டுருக்கு. இந்த எட்டு அகழ்வாய்வுகளின் அறிக்கை தமிழ்நாடு அரசு வெளியிடணும். அதை தமிழ்நாடு அரசால் முடியும். அந்த முடிவுகள் இந்த முதல் இரண்டு கட்ட முடிவுகள் அறிக்கையை உறுதி செய்வதாக இருக்கும். இதுவரைக்கும் அது முரண்பட்ட செய்தி எதுவும் வரல, உறுதி செய்வதாக இருக்கும். அப்போ நம்ம ஒன்று வந்து அவங்க அறிக்கையை வெளியிடுறதுக்கு வலியுறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. வெளியிடாமல் தவிர்க்கிறதுக்கு அவர்களுக்கு அரசியல் நோக்கம், இந்த இனியும் சொல்லப்போனால் அதை என்ன சொல்றதுன்னா ஒரு வர்க்க நோக்கம் இருக்குது. அதை முறைப்படுத்தணும்னா, அதை சரி பண்ணணும்னா நாம் அவர்களை வலியுறுத்தோட மீதமுள்ள ஆய்வுகளின் அறிக்கைகளை வெளிவருவதற்கு சிறிது வேகப்படுத்தல் தேவைப்படுது. அந்த அறிக்கையோட பார்க்கட்டும். அமர்நாத் மேலே தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னு வச்சுங்க, மற்றவங்க பண்ணியிருக்காங்கல்ல, அந்த அறிக்கை முடிவுகளையும் வெளியிடட்டும், சேர்த்து பார்க்கட்டும். ஒரு அறிவு உலகத்தின் கீழ் இந்த இந்த வாதங்கள் வரட்டும், விமர்சனங்கள் வரட்டும். மிகைப்படுத்தல் இருக்கலாம், இல்லை நம்ம எதையும் சொல்ல, நாம் எதையும் சொல்லலை. ஆனால் மிகைப்படுத்தல் உண்டா இல்லையா, நம்பகமானவை இல்லையா என்பதை ஒரு அறிக்கை வெளியிட்ட பிறகுதான் விவாதங்கள் மூலமாக, விமர்சனங்கள் மூலமாக ஒரு உறுதி செய்ய முடியும்.
ஆனா எங்க கேள்வி என்ன, இப்போ கீழடி நாகரிகம் வந்து எவ்வளோ தொன்மையானது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளி உலகுக்கு வந்ததுன்னா அது இந்தியாவுக்கும் தானே ஒரு பெருமை.
தங்களை ஒற்றை தேசமாக பார்ப்பவர்கள் அது உள்ள ஒரு சதி இருக்குது. ஒரே நாடு ஒரே பண்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரே நாடுங்கிறது வைதீகம் சார்ந்த நாடாக இருக்கணும். ஒற்றை பண்பாடுங்கிறது சனாதன தர்மத்தை கொண்டதாக இருக்கணும். இதை முரண்பட்ட அவங்க ஏற்க முடியாது. இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஏற்காத அரசியல் சித்தாந்தம் உடையவர்கள் ஆளுகின்றார்கள். பன்முகத்தை விரும்பலை, நாம் இணையாக இருக்க விரும்புகிறோம்.
நம்ம வந்து வைதீகத்தின் கிளைகள் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு முடிவு, ஒரு மோசடியான திட்டம். உண்மை உண்மையாக இருக்கணும். தேசம் பிறகுதான் வருது, இப்போ தான் தேசம். இந்த கீழடி நடந்ததில் அந்த இத்தகைய தேசம் தேசியங்கிற கருத்தியிலே கிடையாது. அது வந்து அதெல்லாம் இணையுது. பல இடங்கள்லேருந்து பல பண்பாடுகள் உருவாகி அதன் கலவையில் பரிவர்த்தனையில் ஒரு பொதுத்தன்மை பிறகுதான் வருது. ஆனால் இவங்க எல்லாமே வேதத்திலேருந்து ரிஷிகள் தான் எல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பொய்மையை, நம்ப முடியாத ஒன்றை வைக்கின்றார்கள். நம்பகத்தன்மை இப்போ பேசுகிறாங்களே இவங்க வந்து வைமானிக சாஸ்திரான்ட்டு இந்திய அறிவுசார் உலகத்தில் இருந்திருக்கு. அந்த காலத்திலேயே விமானத்தில் ராமன் போனார், என்ன சான்று இருக்கு? ராமாயணத்தில் குறிப்பிட்ட ஒற்றை சான்று அடிப்படையில் நீங்கள் வந்து விமானத்தையெல்லாம் அந்த காலத்தில் ஓட்டினாங்கன்றிருக்கா சொல்ல முடியுமா? அறிவுசார் இதில் வர்ற அத்தனையுமே வந்து அபத்தமாக இருக்குது. கோமிய பெருமையை பற்றி பேசுகிறாங்க, அதற்கு என்ன சான்று இருக்குது? இவங்க சொல்கிற சரஸ்வதி நதி இருந்ததற்கான ஆதாரம் என்ன இருக்குது? வேதத்தில் ஒரு பல நதிகளில் ஒரு நதி சரஸ்வதி, அது எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு வேதத்திலேயே குறிப்பிடலை. இவங்க எப்படி வந்து அந்த அதுதான் நாகரிகத்தை உருவாக்கிச்சு எப்படி சொல்ல முடியும்? இவர்கள் கூறுகின்ற பண்பாடு அனைத்துமே சான்றுகள் அற்றவை. இலக்கிய சான்றுனா பெருமிதம் கூறுகின்ற இலக்கியங்களை வைத்துக்கொண்டு இவர்கள் படைக்கின்றார்கள், சான்றே கிடையாது. ராமர் பாலத்துக்கு என்ன சான்று இருக்கு? குருட்சேத்திர போர் அப்படின்னு சொல்கிறாங்க, மகாபாரத போர், என்ன சான்று இருக்கு? மகாபாரதம் வியாசருடைய பாரதத்தை விட என்ன சான்று இருக்கு? அது ஒரு கற்பிதம் தானே, சான்று என்ன இருக்கு? ஒற்றை சான்று ஒற்றை சான்று போதுமான சான்று இல்லைன்னு சொல்கிறவங்க இவர்கள் கூறுகின்ற வரலாற்றுக்கு எந்த சான்றும் இல்லாமல் வெறும் புனைவுகளை வைத்துக்கொண்டு வரலாறாக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க.
அண்ணாங்க, ஒரு பக்கம் இல்லாத ஒரு சரஸ்வதி நாகரிகத்துக்கு வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்குறாங்க. ஆனா கீழடி மாதிரியான நாகரிகங்களுக்கு வந்து நிறைய சான்றுகள் இருந்தும் பெரிய அளவுக்கு நிதி ஒதுக்காத போது இப்போ ஆய்வுத்துறையில வரக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, இவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த விஷயங்கள்?
இல்லை, ஆய்வுத்துறையில் தான் முக்கியம். இந்தியாவில் அனைத்தையும் வந்து மையப்படுத்துவதுங்கிற ஒரு அணுகுமுறையை வச்சுருக்காங்க. இப்போ கல்வியை வந்து ஒன்றிய அரசின் கீழே கொண்டு வர்றாங்க, ஆராய்ச்சியை ஒன்றிய அரசின் கீழே கொண்டு வர்றாங்க. இங்கே ஆய்வுக்குன்னு வந்து ரிசர்ச்சுக்குன்னு தனியாக ஒரு பகுதியை வந்து புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் வச்சுருக்காங்க. உங்கள் தலைப்பை கூட அவங்க தான் முறைப்படுத்துகிறாங்க. எந்த தலைப்பில் நீங்கள் ஆய்வு பண்ணணும், எந்த முடிவை நீங்கள் கொடுக்கணுங்கிறத அதிகார வர்க்கம் தீர்மானிக்குது. இன்றைக்கு இந்தியாவில் சுதந்திரமான நேர்மையான ஆய்வுகள் நடத்துவதற்கான அரசியல் சூழல் இல்லை.
ஆரம்ப கட்டத்திலேயே அது வந்து
ஆரம்பத்தில் ஏன்னா அதிகார வர்க்கம் அன்னையிலேருந்தே ஒன்று தானே.
ஆட்சி செய்கிறவங்க யார் வேணாலும் இருக்கலாம். உண்மையில் பின்னால் இருந்து கடிவாளத்தை இழுக்கிறவங்க வேறு அவங்களா இருக்காங்க. அவர்களாம் ரொம்ப கவனமாக இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு தான் ஏன் இழப்பதற்கு ஒன்றும் இல்லைன்ட்டு சொல்கிறதில்ல, அவன் இழக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது, எதையும் இழக்க விரும்பல, ரொம்ப திட்டமிட்டு பண்ணுறாங்க. ஆய்வு வந்து சுதந்திரமாக நடக்கலை. கல்விங்கிறத மாநில பட்டியலுக்கு வரணும், கல் ஆய்வுங்கிறதையும் மாநில பல்கலைக்கழகங்களில் வரணும். மாநிலத்துறையின் கீழ் வந்தால் தான் முறைப்படி அந்தந்த மாநிலம் சொல்லட்டும், சில மிகைப்படுத்தி கூட சொல்லட்டும். ஆனால் பொது வெளியில் வர்றதுல அந்த மிகைப்படுத்தல் தவிர்க்கப்படும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது, தென்னிந்தியாவுக்குன்னே இந்த அகழ்வாய்வுக்கு நிதியை ஒதுக்குறது கிடையாது. இவ பூம்புகாரில் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. கொச்சி பக்கத்தில் இருக்குது பட்டினம், பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எதற்கு நிதி ஒதுக்குறது கிடையாது, எதற்கும் தர்றது கிடையாது. இதை மாநில அரசுக்கு இருந்ததுன்னா தங்களது பகுதியில் இருந்த உண்மைகளை வெளிக்கொள்வதற்கு ஆர்வமோடு இருப்பாங்க. இப்போ ஒன்றிய அரசு கீழே பிறந்தல ஒரு தரப்பினரது நோக்கங்களுக்கு அனுசரணையாக மட்டுமே ஆய்வுகளை கொண்டு வர விரும்புகின்றார்கள். இதை இந்த அதிகாரங்களை ஒன்று மையப்படுத்துவதனால் வர விளைவு இது. அதிகாரங்களை பரவலாக்கணும்னா கல்வி, ஆய்வு போன்றவை மாநிலங்களுக்கு முழுமையான கட்டுப்பாட்டுகள் கொண்டு வரப்படணும்.
நிச்சயமாக Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
இது போன்ற சுவாரஸ்யமான exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.